Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே வேத புத்தகத்திலே உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது இங்கே வேதம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாய் வைப்பேன் என்று சொல்லி. அப்போ இந்த நல்ல நாளிலும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையின் மூலமாய் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், தேவன் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை மேன்மையாய் வைப்பேன் என்று சொல்லி. எனக்கு அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் கேட்கலாம், நான் ரட்சிக்கப்பட்டு பல ஆண்டுகள் கடந்து போனது, ஆனால் என் வாழ்க்கையிலே மேன்மை இல்லை என்று சொல்லி இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுடைய இருதயத்திலே யோசித்துக் கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவச்சனமே, தேவனுடைய வார்த்தை ஒரு நாளும் ஓ ஒழிந்து போகாது. தேவனுடைய வார்த்தை ஒரு நாளும் கிரியை செய்யாமல் இருக்காது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர் மேன்மையாய் உங்களை வைக்க தேவன் விரும்புகிறார். அப்போ என் வாழ்க்கையில இத்தனை நாள் ஆனது, இத்தனை ஆண்டுகள் கடந்து போனது, என் வாழ்க்கையில மேன்மையே இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள் சிந்திப்பீர்கள் சிந்திப்பீர்களானால் தேவன் சொல்லுகிறார், யாருடைய வாழ்க்கையில மேன்மையை கொடுப்பார் என்பது என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அதே உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல முதலாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அங்க வேதம் சொல்கிறது, அவர் சத்தியத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பீர்கள் ஆனால். ஆம், என் அன்பான தேவ பிள்ளையே, ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் சத்தியத்திற்கு உண்மையாய் நீங்களும் நானும் செவி கொடுப்போமானால் சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாய் வைப்பார். அப்போ சத்தியம் அப்படி என்று சொன்னால் அப்படின்னா என்ன இல்ல? அப்படி ஒரு கேள்வி கே அப்படி ஒரு கேள்வி எழும்பு. நான் ஓய்வு நாளிலே தேவனுடைய வார்த்தையை நான் ஆராதிக்க, தேவனுடைய வார்த்தையை கேட்டு தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கிறேன், ஆனால் ஆராதனை செய்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையிலே மேன்மை இல்லை இல்ல. ஆனால் இங்கே வேதம் சொல்கிறது, அவர் சத்த அவருடைய வார்த்தையை நீங்கள் உண்மையாய் செவி கொடுப்பீர்களானால். அப்போ உண்மையாய் செவி கொடுக்கணும் அவர் வார்த்தையை. அவர் வார்த்தை என்ன? அவர் சொல்றார் இங்க, உன்னை நான் சகல ஜாதிகளிலும் மேன்மையாய் வைப்பேன் என்று சொல்லி. இதுதாங்க அவருடைய வார்த்தை. நம்ம நினைச்சுக்கிறோம் ஆண்டவருடைய வார்த்தை ஆண்டவருடைய கட்டளையின்படி நடக்கணும், அது நடக்கணும் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் கூட அவருடைய வார்த்தை உங்களுடைய செவியிலே எப்படிப்பட்டதாய் விழுகிறது என்று சொன்னால், இப்படிப்பட்ட வார்த்தை உன் வாழ் உன்னுடைய செவியில விழும்பொழுது நீங்கள் என்ன செய்யணுமா, அதை விசுவாசிக்கணும். சரித்திர நாயகனாகிய யோபுவின் வரலாற்றை நாம் படிக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில எல்லாம் இழந்து போனான். ஆஸ்தி இழந்தான், சொந்த பந்தங்களை இழந்தான், பிள்ளைகளை இழந்தான், இல்ல அவன் வியாதிப்பட்டு மரணத்தின் தருவாயிலேயும் இருந்தான். ஆனால் அவன் ஒன்னே ஒன்று இழக்கல, அவன் தேவனுடைய வார்த்தையை அவன் இழக்கவில்லை. தேவன் ஒரு நாள் என்னை மேன்மையிலே வைப்பார் என்று சொல்லி அவன் விசுவாசித்தான். அவன் விசுவாசத்தின்படியே அவனுடைய வாழ்க்கையில தேவன் இழந்தவைகள் எல்லாம் ரெட்டிப்பாய் கொடுத்து அவனை தேவன் மேன்மையிலே வைத்தார். அப்ப நீங்க கூட தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கணும். என்னை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கண்டிப்பா இன்றைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் என்னை மேன்மையாய் வைப்பார் என்று சொல்லி. ஆமாங்க, யோபு மாத்திரமல்ல, தானியேலின் வரலாற்றை நாம் படிக்கும் பொழுது, தானியேல் புத்தகத்துல அவர் வரலாற்றை நம்ம படிக்கும் பொழுது தானியேலை சுற்றி ஏராளமான ஜனங்கள் இருந்தார்கள், நண்பர்கள் இருந்தார்கள். ஏன், தேசத்தை ஆளக்கூடிய ராஜாவே தானியேல் மீது விருப்பம் வைத்திருந்தான், அன்பு வைத்திருந்தான், நேசம் வைத்திருந்தான், பாசம் வைத்திருந்தான். ஆனால் தானியேலை கூட ஒரு நாள் அவன் என்ன செஞ்சான், அந்த ராஜா சிங்க குகையிலே போட்டான். ஆனால் தானியேல் எத்தனையோ பேர் அவனை வேணான்னு ஒதுக்கி தூக்கி போட்டாலும் கூட, அவன் நேசித்த எல்லாரும் அவனை கைவிட்டாலும் கூட, அவன் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் மறக்கல, கைவிடல. தேவன் என்னை மேன்மையில் வைப்பார் என்று சொல்லி அவன் சொன்ன தேவன் கொடுத்த வார்த்தையின்படி, தேவன் அதே வார்த்தையின்படி யோபுவை தேவன் மேன்மையில் வைத்தார். தானியேலை தேவன் மேன்மையில் வைத்தார். நீங்கள் வாசிச்சு பாருங்க. என் அன்பு தேவ பிள்ளையே, நீ செவி கொடுக்க வேண்டிய வார்த்தை இன்றைக்கும் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார். நீ நெருக்கத்தில ஆசீர்வதிக்கப்பட்ட பொழுதில்ல, நீ சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழும் பொழுதல்ல, நெருக்கத்துல எல்லாம் இழந்து போன நேரத்துல, சொந்த பந்தங்கள் எல்லாம் உன்னை வேணான்னு வேண்டான்னு சொல்லி உன்னை ஒதுக்கி உன்னை தள்ளின நாட்களில இந்த வசனத்தை ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க. தேவன் சொல்லுகிறார், உன்னை நான் மேன்மையில் வைப்பேன். சாதாரணமான மேன்மை அல்ல, சகல ஜாதிகளிலும் யாரெல்லாம் வெறுத்து ஒதுக்கினாங்களோ, யாரெல்லாம் வேணான்னு உன்னை தூக்கி போட்டாங்களோ, அவங்களுக்கு முன்பாக தேவன் உங்களை மேன்மையில் வைப்பார். அப்போ அவருடைய வார்த்தையை நீங்கள், அவருடைய சத்தத்தை நீங்கள் உண்மையாய் செவி கொடுப்பீர்களானால் தேவன் சகல ஜாதிகளிலும் உங்களை உயர்த்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, இந்த வார்த்தையை நீ விசுவாசி. தேவன் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, தேவன் உன்னை மேன்மையாய் நடத்துவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.